நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாளிதழில் வந்திருக்கக்கூடிய செய்தி, ஆசிரியர் நியமனங்களை பற்றி வந்திருக்கக்கூடிய செய்தி. அந்த செய்தி வெகு விரைவில் அப்படிங்கிற தகவல் தான் இன்றைய நாளிதழில் முக்கியமாக இடம்பெற்றிருக்கக்கூடியதாக நம்ம பார்க்குறோம். இதில் குறிப்பிடப்பட்டிருக்கிற பணியிடங்கள், ஆசிரியர் பணியிடங்கள் வந்து இந்து சமய அறநிலைத்துறையில் கட்டுப்பாட்டில் இருக்கிற ஆசிரியர் பணியிடங்கள். ஆசிரியர் பணியிடங்களை பொறுத்த வரைக்கும் வனத்துறையில் தனியாக இருக்குது. ஒவ்வொரு துறையோட கட்டுப்பாட்டிலையும் ஆசிரியர் பணியிடங்கள் பலவாறு இருக்குது. அதை தான் நான் வந்து குறிப்பிட்றேன், சரிங்களா? வனத்துறையில் தனியாக இருக்குது, இந்து சமய அறநிலைத்துறையில் தனியாக இருக்குது. அதே மாதிரி துவக்க கல்வித்துறை, பள்ளி கல்வித்துறை, அதே மாதிரி குழந்தைகள் பாதுகாப்பு ஆணையம் இருக்குது இல்லைங்களா, அதோட கட்டுப்பாட்டிலையும் இருக்குது. பொதுவாக நம்ம பார்க்குறதெல்லாம் பள்ளி கல்வித்துறை, தொடக்க கல்வித்துறையை மட்டும் பார்க்குறோம். ஆதி திராவிட நலத்துறை தனியாக, ஒவ்வொரு துறையோட கட்டுப்பாட்டிலையும் ஆசிரியர் பணியிடங்கள் இருக்குது. இதில் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கிறது வந்து இந்து சமய அறநிலைத்துறையில் இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபு தான் தெரிவிச்சிருக்கிறார். இந்து சமய அறநிலைத்துறையில் இருக்கக்கூடிய பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளில் உள்ள காலி பணியிடங்கள் விரைவில் நிரப்பப்படும் அப்படின்னு வந்து தெரிவிச்சிருக்கிறாரு. ஒவ்வொரு கல்லூரிகள்லையும் சாரணர் இயக்கம், நாட்டு நல பணித்திட்ட இயக்கம் போன்ற சமூக அமைப்புகளை ஏற்படுத்தி அதில் மாணவ மாணவிகளுக்கு ஊக்குவிக்க வேண்டும் அப்படின்னு வந்து கூறியிருக்கிறார். அந்த மாணவர்களை கொண்டு பள்ளிகளை சுத்தமாக வைக்க வேண்டும். கோயிலுக்கு சொந்தமான கல்வி நிறுவனங்களை மேம்படுத்த சிறந்த கல்வியாளர்களை கொண்டு ஆலோசனை மேற்கொள்ளப்படும். பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளில் உள்ள காலி பணியிடங்கள் விரைவில் நிரப்பப்படும் அப்படின்னு வந்து தெரிவிச்சிருக்கிறாரு. ஆக பட்ஜெட்டில் கல்வித்துறையில் கண்டிப்பாக ஒரு முக்கியமான நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். என்ன ஒன்றுனா நாட்கள் தான் கடந்து போகுது, நம்ம பொறுத்து தான் ஆக வேண்டும். இது இந்து சமய அறநிலைத்துறையில் இருக்கிற பணியிடங்களே நிரப்பப்படும் போது மற்ற தொடக்க கல்வித்துறை, பள்ளி கல்வித்துறையில் இருக்கிற காலி பணியிடங்கள் நிரப்பாமல் போக போகிறதில்ல. பட்ஜெட்டில் எதிர்பார்ப்போம். சற்று காலதாமதம் தான் ஆகும்னு நினைக்கிறேன். நன்றி நண்பர்களே. நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.